நம்ம கௌதமும் இலக்கியாவும் போட்ட பிளான் இப்போ பக்காவா செட் ஆனது மட்டும் இல்லாம, கடைசியில அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவளோட சுயரூபத்த காட்ட ஆரம்பிச்சிடுறா. அதாவது இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு செம்ம கோவத்தோட நம்ம பிரியாவ அட்டாக் பண்றது மட்டும் இல்லாம, பிரியாவ வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு காயப்படுத்தவும் ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பின்தொடர்ந்துட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாவ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடிச்சு விரட்டணும் அப்படின்னு நினைக்கும்போது, நம்ம கார்த்திக் செம்ம டென்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய டீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் நம்ம நினைச்சது எல்லாமே பக்காவா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா கடைசியில ஒரு சிறப்பான சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா நம்ம இப்படி பிரியாவை கஷ்டப்படுத்துறோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. உண்மையிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கசப்பான ஒரு விஷயம் தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஈஸியா எடுத்துக்கவே கூடாது. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் திருந்தறதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. பட் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா அவ இப்போ அவளோட கோவத்தை காட்டிட்டு இருக்கிறது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு இன்னும் மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தை தான் ஏற்படுத்துது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு பிளான் பண்ணது எல்லாமே ஓகே தான். அது மட்டும் இல்லாம இப்போ பிரியாவுக்கு எல்லாத்தையுமே சொல்லி புரிய வச்சது மட்டும் இல்லாம நம்ம கார்த்திக் வந்துட்டு தன்னோட காதலை ஏத்துக்க சொல்றாங்க. நான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா சொன்னதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு இந்த அஞ்சலிக்கு. அடுத்ததா இங்க கேக் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்த செலிப்ரேட் பண்ணணும் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால கேக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சு இங்க சரியான சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இங்க அதை விட மிகப்பெரிய ஒரு சம்பவம் முடிஞ்சிடுது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்றதுக்காக வர்றது. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் திரு திருத்துன்னு முழிக்கிறாங்க, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பிரியா வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மத்தவங்க கையில அடி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்ம கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை சும்மா விட போறதும் கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.